இங்கேயா இருக்க? எங்கெல்லாம் தேடினேன் தெரியுமா உன்ன?
என்ன எதுக்கு தேடுறீங்க? அதான் ஐஸ்கிரீம் வாங்கி தரல.
சரி சரி, அப்புறமா வாங்கி தரேன். ரொம்ப போர் அடிக்குதுல?
ஆமா, நீங்க தான் டிவி உடச்சிட்டீங்க, ஃபோனே உடச்சிட்டீங்க.
எது நான் உடச்சிட்டேன்?
ஆமா.
ம் சரி சரி, ஏதாவது விளையாடலாமா?
ஸ்டோன் பேப்பர்ஸ் விளையாடலாமா?
அதெல்லாம் வேணாம், நொண்டி விளையாடலாமா?
அது எப்படி?
வா, நான் சொல்லித்தரேன்.
என்னதுக்கா இது?
இதுதான் எங்களோட ப்ரீ ஸ்கூல்.
எப்படிக்கா விளையாடணும்?
இது எப்படி? இது வந்து 1ல போட்டு அப்படியே 2 3ன்னு ஜம்ப் பண்ணி போயிட்டு திருப்பி 2க்கு வந்துட்டு 1ல கால் வைக்காம அதை எடுத்து ஜம்ப் பண்ணிடணும். திருப்பி அது மாதிரி 2ல போட்டு ஜம்ப் பண்ணணும்.
ஆ சூப்பர்க்கா சூப்பர்க்கா சூப்பர்க்கா.
தெரியும்டி நீ இப்படி ஏதாவது பண்ணுவேன்ட்டு. கொஞ்சம் கூட விளையாட ஆரம்பிச்சா உன் விளையாட்டை என்கிட்டயே காட்டுற. என்னை பத்தி உனக்கு இன்னும் தெரியல. ஏ
எனக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லைக்கா. நான் எதுவும் பண்ணலக்கா.
உன்ன சீ. ஏ ஆலியா, அப்படியே தள்ளிப்படு.
உங்க ரூம்ல படுக்க வேண்டியது தானே?
ஏய், நீ சின்ன குழந்தை பயந்துருவ, அதான் தள்ளிப்படு.
எனக்கெல்லாம் ஒன்றும் பயம் இல்லை.
எனக்கு பயம்டி, தள்ளிப்படு.
ஏதாச்சும் பாட்டு பாடுங்க.
ஏய், எனக்கு பாட்டெலாம் தெரியாதா ஆலியா?
சரி, ஏதாச்சும் கதையாச்சும் சொல்லுங்க.
ஆ சரி சரி, ஏஞ்சிரு, கதை சொல்கிறேன். ஆ, ஒரு ஊரில்
இருங்க, ஒரு ஊர்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணாம ஒரு கதையை சொல்லுங்க.
ஒரு ஒரு ஓ ஓ ஏய், ஒரு ஊர்லலாம் சொல்லாமலாம் கதை சொல்ல முடியாது, இஷ்டம் இருந்தா கேளு.
சரி, சொல்லி தொலைங்க.
ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தாராம். அந்த ராஜாக்கு 3 பசங்க. அந்த 3 பசங்கள்ல யாரை ராஜாவாக்குறதுன்னு சொல்லிட்டு ராஜாக்கு ஒரே கன்ஃபியூஷன். ஏய், நான் இங்க கதை சொல்லிட்டு இருக்கேன்டி.
அது மொக்கையா இருந்ததுனால தான் நானே படுத்து படம் பார்த்துட்டு இருக்கேன்.
Great insult. அவ்வளோ சொல்றல, நீ ஒரு நல்ல கதையா சொல்ல.
நான் சொல்றேன் இருங்க.
ஏய், என்னடி கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு? எனக்கு இருட்டு பேயெல்லாம் பயம்டி. ஏய் ஆலியா, ஏதாவது பண்ண ஆலியா?
ஓ, பேனா பயமா? உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
ம்.
நம்ம வீட்டில் பேய் இருக்கு.
ஏய், என்னடி சொல்ற?
ஆமா, காலையில ஃபோனையும் டிவியும் உடைச்சது யார் தெரியுமா? அதுதான்.
ஏய் ப்ளீஸ் டி, நான் உடச்சேன்னு கூட சொல்றியா? அது இதுன்னெலாம் சொல்லி பயம்பூத்தாதடி.
நிஜமாக தான் சொல்றேன்.
ஸ்டாப். நீ உன் வீட்டு கதையெல்லாம் பேசிட்டு இருக்காத, வேற ஏதாவது கதை இருந்தா பேசு.
சரி, கிட்ட வாங்க.
ஐயோ, என்ன பண்ண போறாளோ?
ஒரு அடர்ந்த காடு. அந்த காட்டில் ஒரு பொண்ணு தனியாக போயிட்டு இருக்கா.
ம் ம்
பின்னாடியே ரெண்டு பேய் ஃபாலோ பண்ணிட்டு வந்துச்சு.
ஆ ஏய் நிறுத்து. ஒரு பொண்ணு தனியா போறா.
சரி, ரெண்டு பொண்ணு தனியாக நடந்து போய்கிட்டே இருக்கா.
ம் சரி.
நாலு பேய் ஃபாலோ பண்ணிச்சான்.
ஆ இப்போ எப்படி 4 பேய்?
ஆ, பொண்ணு ரெண்டு இருக்குல்ல, கம்முன்னு கதையை கேளுங்க.
ம்.
அப்படியே அந்த பேய் பின்னாடியே போச்சான். கிட்ட போய் கிட்ட போய்.
ஏ ப்ளீஸ் டி, பயம்பூத்தாதடி.